வணக்கம், Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸ்ல நீங்க ஷாப் அஞ்சு நாள்ல எட்டு வண்டி கொடுத்தேன். கொடுக்குற பொருள் சுத்தமா வரணும். அதனால நம்ம வியாபாரம் பண்ணோம். எக்ஸி ஃபைவ் எங்க ஃபேமிலி தான் வெளியே போயிருக்கு. ஆனா அந்த வண்டி வே- முதல்ல டெலிவரி கொடுக்கணும்னு ஒரு வீடியோ பிடிச்சிருக்கேன். அதோட சேர்த்து இதுல போடுறேன், பாத்துக்கோங்க. வண்டி வந்து நைட்டு வந்துடும். நாளைக்கு அது தனியா வீடியோ போடுறேன். நாளைக்கு போறேன். இன்னைக்கு ஷாப் வீடியோ பாருங்க. சிங்கிள் ஓனர்ல டாடா சுமோ வேற லெவல்ல இருக்குங்க. பக்கா கண்டிஷனு, வண்டி சரியா இருக்குங்க. அடுத்து ரெனால்ட் டஸ்டரு செம்ம குவாலிட்டிங்க. வேற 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 மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன் டென்னுங்க. ஒன் டென் எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஒன் டென்னு நல்லா இருக்கு வண்டி. Double one two one fancy நம்பரோட. அது ட்ரிபிள் சிக்ஸ் செவன் அந்த நம்பரை பாருங்க, ஃபேன்சி நம்பரு. வண்டி A C, power steering, power window, central lock எல்லாம். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் சென்ட்ரல் லாக் வந்துடும். மூணு option, A C, power steering, central lock எல்லாம் வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. சின்ன ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கூட இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரிஜினல் பெயிண்ட்லயே இருக்கு. ரொம்ப கம்மியா ஓடின வண்டி. இன்சூரன்ஸ் கண்ணில் நாலு டயர் புது. சஸ்பென்ஷன்லாம் எவ்வளவு ஹைட்டா நிக்குது தெரியுமா? வண்டியே இவ்வளவு ஹைட்டா நிக்குது. ஒன்னு ஒண்ணு இங்க எக்கோ பள்ளத்துல இருக்க மாதிரி இந்த வண்டியே ஹைட்டா தூக்கி நிக்கு பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதே மாதிரி டஸ்டரு வேற லெவல்ல இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நிசான் மைக்ரோ சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனருங்க. நிசான் மைக்ரோ ஒரே ஓனர். ஏர் பேக்கோட இருபத்தி ஆறு மைலேஜ் கொடுக்குது பக்காவாக. ரெண்டாயிரத்தி பதிமூணு model, single owner, showroom condition, air bag, button start எல்லாமே வந்துடும். வேற லெவல்ல இருக்கு. இந்த வண்டியை அப்டேட் பண்றேன் பாருங்க. இனோவா ஷோரூம் கண்டிஷன் இனோவா நம்மள்ட்ட இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினாலிட்டி இருக்கு. ஏசியும் பக்கா கூலிங்க. இனோவா லக்ஸரி வண்டி. இனோவா நம்மள்ட்ட அப்படியே இருக்கு. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல ஐ டென் இருக்குங்க. ஐ டென் வேற லெவல்ல இருக்கு. இந்த ஐ டென் ஃபுல் ஆப்ஷன், கம்பெனி சர்வீஸோட ஐ டென் இருக்கு. அதுக்கு மேல வோக்ஸ்வேகன் வென்டோ இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனருங்க. டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி. விஸ்டா ஹெட்லைட்டும் புதுசா போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல் ஆப்ஷன். விஸ்டா டெக்குங்க இது. விஸ்டா டெக்குனா தெரியும். விஸ்டா டெக்கு இன்னும் லக்கா லக்ஸரியா இருக்கும். ந- நல்ல லக்குங்க இந்த வண்டி. அவ்வளவு நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு விஸ்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு என்ஜாய் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த பக்கம் போலோ இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டு பக்கா கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போலோ இருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணு டஸ்டர் இருக்கு. சுமோ ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்குங்க. எல்லாமே இருக்கு வண்டிங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. இன்னமும் நாளைக்கு வரது இருக்க வண்டிங்க. நாளைக்கு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். டாடா ஜெஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்விஃப்ட் வந்து மூணு வண்டி நாளைக்கு வரும். அதுவும் சேர்த்து நாளைக்கு போடுறேன். இன்னைக்கு இந்த வண்டிங்க இருக்கிற வண்டிங்களாம் இவ்வளவு வண்டிங்க இருக்கு. இந்த ம- வண்டிங்கெல்லாம் காமிக்கிறேன் பாத்துங்க.
இத பாருங்க, ரெனால்ட் டஸ்டருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. எஃப்சிலாம் உங்களுக்கு முப்பத்தி ஒன்று எஃப்சி வந்துடும். டீசல் வண்டி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னு மைலேஜ் கொடுக்கும். ஒரு லக்ஸரி, ஒரு எக்ஸி டைப் மாரி இருக்குங்க. நாலு டயரும் புது டயரு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன். பதிமூணு பதினா பன்னெண்டு பதிமூணு பதினாலு தான் போட்டேன். பதினாறு வந்திருக்கு. பார்ட்டி எவ்வளவு சொன்னாரு, அவ்வளோலாம் நான் கொடுக்க மாட்டேங்க, குறைச்சி கொடுக்க மாட்டேன். அந்த சும்மா கூட நீங்க லோ பட்ஜெட் தாங்க, செம்ம லோ பட்ஜெட் கொடுக்குறேன். அதுவும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த வண்டி பாருங்க, பார்ட்டி சொன்னது அஞ்சு எழுபது சொன்னாருங்க. அஞ்சு எழுபது இல்லைங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் இல்ல, அஞ்சே கால் இல்ல, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க கேட்டாலும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ரெனால்ட் டஸ்டர் இன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு அஞ்சே கால் லட்சம் அஞ்சரை லட்சம் விற்கிறாங்க. நான் ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, தெளிவான வண்டி, ஆயில் அடிக்காது. ஐநூறு கிலோமீட்டர் போய் பாருங்க, ஆயில் அடிக்காது. சொன்ன வார்த்தை மாதிரி வண்டி கொடுப்பேன். சொன்ன வார்த்தைக்கு வண்டி இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். நாற்பத்தி மூணு வண்டி வித்துட்டேன் இந்த மாசம். நான் மொத்தம் கணக்கு போட்டேன், மொத்தம் நாற்பத்தி மூணு வண்டி விட்டுருக்கேன். தரமா விடுறதுனால தான் நாற்பத்தி மூணு வண்டி விற்கிறோம். இல்ல எப்படிங்க இந்த வியாபாரம் ஆகும்? நான் சும்மா கட்டி முந்நூறு வண்டி வித்தேன், நானூறு வண்டி வித்தேன்னு போய் சொல்ல மாட்டோம். இருக்கிறது உண்மைதான் சொல்லுவோம். நாற்பத்தி மூணு வண்டி வித்துருக்கேன். இந்த இன்ஜினை காமிக்கிறேன், ஆயில் ஒரு சொட்டு வராது. இதை காமிக்கிறேன் பாத்துங்க. இதை பாருங்க, ஆயில் ஊத்துறதும் அதில் தான். அதை பாருங்க, ஸ்டிக்கோட பாக்ஸ் பாருங்க, ஆயில் ஊத்துறதும் அதில் தான். இவ்வளவு பேர் இதுலயே ஆயில் அடிக்காது. நல்லா பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா எவ்வளவு பெருசு இருக்கு? இதுலயே நான் கை வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. சுத்தமா ஒரு சொட்டு பாருங்க. கையை பாருங்க, என் கையை பாருங்க, இதை பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காத அடிக்காத, எங்க ஆயில் அடிக்குது? இத பாருங்க, உள்ளே விடுறேங்க. எங்கங்க அடிச்சிருக்கு பாருங்க. இத பாருங்க, கத்தார விடுறேன். எங்கங்க ஆயில் அடிக்குது? கொடுக்குற பொருள சுத்தமா வேணும், பக்கா கண்டிஷன் வேணும், வேற லெவல்ல இருக்க வண்டி, ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டி பாருங்க, வேற மாதிரி, வேற லெவல். கண்ணாடி மாரி இருக்கு பாருங்க. கிரேல புளூ ப்ளூ கிரே சூப்பரா இருக்கு. டயர்லாம் நல்லா ஃபுல் பட்டனு, சஸ்பென்ஷன்ல இருந்து பாடியில இருந்து. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை உடச்சி சொல்லியிருக்கேங்க. நீங்க எங்க போனாலும் ஆறு லட்சம் ரூபாய் அஞ்சு எழுபது கீழே இந்த வண்டி வாங்க முடியாதுங்க. தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கீழே இந்த வண்டி கொடுக்க மாட்டாங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட நான் தரேன் உங்களுக்கு. எவ்வளவுக்கு? நாலு தொண்ணூறு வாங்கி தரேங்க. பாட்டி கேக்குறாருங்க, அவர் கேட்க சென்ட்ரல் லாக் எல்லாம் வந்துடும். ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. Touch screen, reverse camera, A C, power steering, power window, central lock, A B S brake. இன்னும் இருட்டாயிடுச்சு. ஏன்னா காலையில இருந்து ஒரு மூணு வண்டி டெலிவரி, அதுக்கே எனக்கு டைம் ஆயிடுச்சு, பிடிக்க முடியல. நாளைக்கு பிடிச்சிக்கலாம் தான் இருந்தேன். ஆனா என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வெயிட் பண்ணி இருப்பீங்க, அதனால தான் இப்ப போட்டிருக்கேன். பக்கா கண்டிஷனு வண்டி, டாப் மாடலுங்க, வேற லெவலுங்க, வேற லெவலு. மிஸ் பண்ணாதீங்க, நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுத்தா எப்படி கொடுப்போம், வேற மாதிரி கொடுப்போம். ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு பாருங்க வண்டி.
பக்கா கண்டிஷன். அஞ்சு லட்சத்துக்கு கீழே தமிழ்நாட்டுல இந்த வண்டி கிடைக்காது. நீங்க சர்ச் பண்ணி நாலு கடை தேடி கூட வந்து பாருங்க. அவ்வளவு தெளிவா இருக்கிற வண்டி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். பார்ட்டி அஞ்சு எழுபது கேட்டாரு. எப்படியாவது பேசி நாலு தொண்ணூறு வரைக்கும் நான் உங்களுக்கு வாங்கி தரேங்க. ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. ஒரிஜினல் வண்டி, ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்னொன்று நம்மள்ட்ட எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று வந்திருக்குங்க. வேற லெவல்ல எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் மறுபடியும் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு டாப் மாடலு, ஆறு ஏர் பேக்கோட இருக்கும். டபிள்யூ எயிட்ல ஃபோர் இன்ட்டு ஃபோர் இன்ட்டு ஆறு ஏர் பேக்கோட நல்லா இருக்கும் வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறமா சுமோ இருக்கு. சிங்கிள் ஓனர்ல சுமோ ஒன்று வந்திருக்கு. நிறைய வண்டி டஸ்டர் வந்திருக்கு. நிசான் மைக்ரோ இருக்கு. மொத்தம் ஒரு புண்ணு வண்டிங்க வரத்து இருக்கு. இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு வரும், இல்ல நாளைக்கு காலைல ரெண்டு கொடுக்குற பொருளை சுத்தமா வரணுங்க. வேற லெவல்ல மறுபடியும் அதே கலர் வந்திருக்கு. வண்டி பாருங்க, செமையா இருக்குங்க. டச் செட் இடம் எல்லாமே வந்துடும். ஆறு ஏர் பேக் உள்ள உட்கார்ந்து உங்களுக்கு செம்ம சேஃப்டி. இதுல ஃபோர் இன்ட்டு ஃபோர் நல்ல மாதிரி தெளிவா பக்கா கண்டிஷன்ல வந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா டஸ்டர் வந்திருக்குங்க. அடுத்த வண்டி பாருங்க, நிசான் மைக்ரோ, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதிமூணு டாப் மாடல், ஹேர் பேக்கோட இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு டீசல் வண்டி மைலேஜ் கொடுக்கும். செம்ம மைலேஜ். செலவே வைக்காத வண்டிங்க இதுங்க. செலவே உங்களுக்கு வைக்காத, அவ்வளவு தெளிவா இருக்கு. டாக்டர் வண்டி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வேற லெவல்ல இருக்க வண்டிங்க. இது ஓட்டுறதுக்கு ஸ்விஃப்டோட சூப்பரா இருக்குங்க. உள்ள இருக்க ஃபேஸ் அந்த லுக்கெல்லாம் ஸ்விஃப்டோட சூப்பரா இருக்கும். இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். என்கிட்ட நல்லா இருக்கனால தானேங்க வாரம் வாரம் எட்டு வண்டி, ஒன்பது வண்டி, பத்து வண்டி விற்குது. நான் ஒரே நாள் முப்பது வண்டி ஐம்பது வண்டி இத்தனை நம்ம பொய்யும் சொல்ல மாட்டோம். அதெல்லாம் என்ன, உண்மையா எவ்வளவு விற்கணுமோ அது சொன்னாதான் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். உண்மையா நான் விற்கிறது நாற்பது வண்டி விற்கிறேன், அப்படியெல்லாம் முப்பத்தெட்டு வண்டி நாற்பத்தஞ்சு வண்டி, இதுதான் என் மாசம் மாசம் ஆகுது. இப்ப பாருங்க, தெளிவான வண்டி. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காது. அதை பாருங்க, எவ்வளவு பேர் மூடிய கைட்டு காமிச்சேன், ஆயில் அடிச்சா அந்த குவாலிட்டி தான் வேற லெவல்ல இருக்கு. வாங்க, பாட்டி வந்து மூணே கால் கேட்டாரு. மூணே கால் இல்லைங்க, மூணு ரூபாய் இல்ல, ரெண்டு தொண்ணூறு இல்ல ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, டீசல் வண்டி, இருபத்தி ஆறு மைலேஜ் கொடுக்கும். ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர்ல கொடுக்குறேன். மூணு வருஷத்துக்கு அப்புறமா இந்த இந்த மாதிரி வண்டி போடுறேன். மூணு வருஷத்துக்கு முன்ன ஒண்ணு கொடுத்தேன், இன்னைக்கும் ஓட்டுன்னு இருக்காங்க. அது மாதிரி குவாலிட்டியான வண்டி இது, மிஸ் பண்ணாதீங்க. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இருட்டு ஆயிடுச்சுங்க, என்ன பண்றது? என் சப்ஸ்கிரைபர் வண்டி கொடுக்கணும்னு நானும் மதியத்துல இருந்து வீடியோ பிடிக்கணும் வீடியோ பிடிக்கணும், யாருன்னா ஒருத்தர் உள்ள வந்துடுறாங்க. நான் எப்படிங்க போகணும்னு சொல்ல முடியும்? ஏன்னா வீடியோ பிடிக்கணும். நான் மொத்தம் மூணு மணி நேரம் ஆகுது. எனக்கு தேடி வந்துடுறாங்க. வரவங்க நான் வண்டி காட்டணும், வீடியோவும் பிடிக்கணும், முடியல என்னால. இந்த பாருங்க, இன்ஜின் சுத்தமா இருக்கு, தெளிவான வண்டி. இதை பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன், ஆயில் அடிக்காது. ஆஹ் ரேஸ் பண்ணுப்பா, ஆயில் அடிக்காதுங்க, தெளிவா இருக்கும். பக்கா வண்டி கூட வாட்டர் சர்வீஸ் பண்ணலாங்க நாங்க. அப்படியே நிக்கிறதுக்கு ஒரிஜினாலிட்டிங்க. பாடி பாடியை காமி, அந்த அந்த ஒரிஜினாலிட்டி காமிப்பா. இந்த ஒரிஜினாலிட்டியோட இன்ஜின் தெளிவா சிங்கிள் ஓனர், டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, ஒரே ஓனருங்க. மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு கண்டிப்பா வாங்கி தரேங்க. நான் மூணாயிரம் ரூபாய்லாம் சொல்ல, வேற ஆள்லாம் மூணாயிரம் ரூபாய் சொல்லி மூணு முப்பதுல இந்த வண்டி விற்கிறாங்க. நம்ம அது மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். அதிக மூணு ஓனர் வண்டி இருக்கு. நான் ஒரு ஓனர். ரெண்டு எண்பத்தஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு மைலேஜ் கொடுக்குற வண்டி லக்கா எடுத்துன்னு போங்க. டாப் மாடலுங்க. அந்த நிஷான் குத்தம் இல்லைங்க, சேம் அதே மாதிரி தான் எக்ஸ்வி அதே மாடலு. அதுல டிக்கி அதுக்கு நீட்டா இருக்கும், அதுல டிக்கி இருக்காது. இதுதான் டிக்கி இருக்கும், அதுல ஷிஃப்ட்டுக்கு இருக்க மாதிரி இருக்கும், மீடியமா இருக்கும், அதுல பெரிய டிக்கி ஆகும். செம்ம வண்டி. ஏர் பேக் பாருங்க, ஏர் பேக்கோட ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஒரு பெரிய ஆள் டாக்டர் வண்டி இது. டாக்டர்லாம் நிறைய வண்டி பேரு இந்த வண்டியை வச்சுன்னு இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். சென்னை சிட்டிலாம் பாத்தீங்கன்னா இந்த வண்டி நிறைய இருக்கும். சீட்லாம் பாருங்க எவ்வளவு லுக்கா வச்சிருக்காங்க. கண்டிப்பா சொல்றேன், வேற இடம் இதே வண்டி நீங்க வாங்கணும்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கீழே இந்த வண்டி வாங்க முடியாது. நான் உங்களுக்கு தரேன், அதுவும் சிங்கிள் ஓனர்ல தரேன். மூணு ஓனரே அந்த ரேட் விற்கிறாங்க. நான் ஒரே ஓனரு உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரேங்க. எப்படியாவது ரெண்டு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். ரேட்டும் ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. நல்லா இருக்கு வண்டி, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே அதை பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, இந்த டிசைனோட கரெக்டா அப்படியே வண்டி இருக்கு. பக்கா கண்டிஷன், ஒரு கண்ணாடி கூட ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. சிங்கிள் ஓனர், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் வண்டி, சிங்கிள் ஓனருங்க. அடுத்து பாருங்க, சும்மா இருட்டாயிட்டு வந்துச்சு. பக்கா condition, triple six seven fancy நம்பரோட வண்டி, ஒரிஜினாலிட்டி ஒரிஜினல் பார்ட்டி. சாவியை உள்ள வச்சிடாதீங்க, உடனே சென்டர் லாக்கு, உடனே சென்டர் ஆகும். ஒரு பெரிய விஐபி இது வண்டிங்க, வீட்டுக்குள்ளே நின்னுச்சு. பக்கா கண்டிஷனுங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்கு. பியூர் ஓன் போர்டு வண்டி, சிங்கிள் ஓனர், ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்காவா இருக்கு. இன்சூரன்ஸ் இருக்கு. நாலு டயர் புது டயரு, ஏசி செம்ம கூலிங்க. ஒரு சும்மா மாரியே இல்லைங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் மாரி எனக்கு பாக்குது. அந்த பாடியில இருந்த அந்த நீட்டு, புது வண்டி போய் ஷோரூம்ல ரிப்பன் கட் பண்ணி எடுத்தா எப்படி இருக்கும், அந்த குவாலிட்டி வண்டிங்க இதை. மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வண்டி கோடியில வண்டி தான், பத்தாயிரம் கோடியில ஒரு வண்டி மாரி இந்த வண்டி இது மாரி வருமானம் எனக்கு தெரியாது. செம்ம குவாலிட்டி. அதுவும் அதுல லக் என்னன்னா அந்த சுமோ செம்ம குவாலிட்டி தான். அது தேர்ட் ஓனரு, இது சிங்கிள் ஓனர், இதுதான் இருக்குது. ஆனா அது ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, அது ரெண்டாயிரத்தி பதினேழு, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர் வண்டி வேற லெவலுங்க. செம்ம லக்கு இது எடுக்கிறவங்களுக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த லைட்டு கூட, லைட் போட பாரு, இந்த லைட்டு கூட உங்களுக்கு ஒர்க்குங்க. இந்த எல்இடி லைட் இருக்கு பாருங்க தனியா, இது கூட நல்லா ஒர்க்கு. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும், சுத்தம் நம்ம தர மாட்டோம். இந்த லைட்டு கூட உங்களுக்கு ஒர்க் ஆகுதுங்க. சரியான வெளிச்சங்க. இந்த லைட் அடிக்குங்க அரை கிலோமீட்டருக்கு, அவ்வளவு டாப்பா இருக்க வண்டியை.
பாட்டி வந்து என்ன சொல்றதுங்க, இந்த மாதிரி வண்டி கிடைக்காது, அவ்வளவு தெளிவா வச்சுருக்காரு. ஒரு விஐபி தான். நாலு ரூபாய் நாலு ரூபான்னாருங்க. நாலு லட்சம் ஐயா நான் எப்படியா வித்து கொடுத்து குறைச்சி கொடுங்க அண்ணன். இருக்கிறப்பட்ட ஆள் தான். நான் ஒண்ணுமே இல்லைங்க, மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கி தரேங்க. மூன்றரை லட்சத்தை உடைச்சு மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கி தரேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர் வண்டி மூணே கால் விற்கிறாங்க. நான் வீடியோல பாக்குறேன், மூணே கால் விற்கிறாங்க, மூணாயிரம் ரூபான்றாங்க, மூணே காலுக்கு முடிச்சிட்டேன்றாங்க. நான் உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கம்பெனி சீல்டு இன்ஜினோட தரேன். ஆயில் அடிக்காது அடிக்காது. இங்கல்ல பத்தாயிரம் கிலோமீட்டர் சேலஞ்சுங்க. பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஒரு சொட்டு ஆயில் இதுல வராது. அவ்வளவு டாப்பா இருக்கு. நான் கொடுக்குற ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஃபேன்சி நம்பரோட இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். ஆயில் சர்வீஸ் கூட நீங்க பண்ண வேணாம். ஆயில் கூட நல்லா இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் கூட தேவையில்ல. பக்கா கண்டிஷனு, சிங்கிள் ஓனர், சும்மா ஒரிஜினாலிட்டி. ரீப்ளேஸ் பண்ணல வேற ஆளு நாலு லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க. எப்படியாவது உங்களுக்கு நாலு லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க. நான் மூணு நாற்பத்தஞ்சுக்கு எடுத்துறேங்க. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, ஒரிஜினாலிட்டி. பாருங்க, எங்க ஆயில் அடிக்குது, எங்க வருது பாருங்க. வேற உள்ள விடுற பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, அடிக்காது. எங்க அடிக்குது பாருங்க. எங்க ஒரு சொட்டு புள்ளி கூட ஆயில் அடிக்காது. பாருங்கப்பா, சீல்டு இன்ஜின் தெரியுங்களா? அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. சீல்டு இன்ஜினோட பாடி இருக்கு. செம்ம குவாலிட்டி, பக்கா கண்டிஷனு, சிங்கிள் மிஸ் பண்ணிட்டீங்க கண்டிப்பா இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. மூணு நாற்பத்தஞ்சு தாங்க வரும். பார்ட்டி ரேட்டே குறைக்க மாட்டேன்றாரு. நாலு லட்சம் ரூபாயில நிக்கிறாரு. நான் ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரேன். சுத்தமான வண்டி எடுத்துன்னு போங்க. இருட்டாயிடுச்சுங்க சாம. ஆனா சூப்பர் கலருங்க. இந்த ரெட் இல்ல, மெரூனு, மெரூன் கலரு நல்லா இருக்கு. நாலு டயரும் உங்களுக்கு என்ன சொல்றது, தொண்ணூத்தஞ்சு சதவீதங்க. நாலு டயரும் நல்லா இருக்கும். வண்டி ஃபுல் ஆப்ஷனு. சாவி உள்ள வச்சோடனே லாக் ஆயிடுச்சு பாருப்பா. சாவி உள்ள வச்சா வண்டி உடனே லாக் ஆயிருங்க. லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நம்ம எடுக்கிறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். வேற வேற மாதிரி இந்த சும்மா மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு சிங்கிள் ஓனர்ல மேல டிவியும் இருக்கு. சிங்கிள் ஓனர்ல சென்ட்ரல் லாக்கோட ஃபுல் ஆப்ஷனோட வண்டி கிடைக்காது. இன்னைக்கு இல்ல என்னைக்குமே இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. அவ்வளவு டாப்பா இருக்கு. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நாளைக்கு நிக்குமா இல்ல ஓடிடுமான்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். கேரியர்ல இருந்து எல்லாமே வந்துடும். இந்த காவை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, தரமா இருக்குங்க. எந்த பக்கமும் எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி, சுத்தமான வண்டி. Bismillah cars நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. சரியா இருக்கு. ட்ரிபிள் சிக்ஸ் செவன் ஃபேன்சி நம்பரோட ஒரு தெளிவா கிளீனா இருக்கிற வண்டி. இந்த உள்ள பாருங்க, நல்லா பன்னெண்டு பதிமூணு பேர் போலாம். இதே வேற இடம்னா கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு, எப்படி எப்படி பார்த்தாலும் மூணு தொண்ணூறு குத்துருவாங்க. மூணு தொண்ணூறு குத்துருவாங்க உங்க கையில. நான் உனக்கு மூணு நாற்பத்தஞ்சு தாங்க சொல்றேன். நம்ம கமிஷன் பேஸ் தான் இது, அதிகமா வச்சுலாம் நம்ம விற்க மாட்டோம். தெளிவான வண்டி, நேர்ல வந்து பாருங்க.
அடுத்தது பாருங்க, இனோவா ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. இருட்டாயிடுச்சு, சுத்தமான இருட்டுங்க, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. நான் மழை காலம்னால அடுத்த செகண்டே இருட்டாகுது. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம், ஆறு லட்சத்தி முப்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கி தரேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலாம் ஏழரை லட்சம் விற்கிறாங்க. நான் குறைச்சு கொடுக்குறேன். ஆயில் அடிக்காத வண்டி, சுத்தமான வண்டி மட்டும் தான் நான் வியாபாரம் பண்ணுவேன். என் மக்களுக்கு என்னைக்குமே இன்னைக்குன்னு இல்லைங்க, நான் தொழில் சார் அன்னைக்குல இருந்து ஆரம்பிச்ச அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏழாயிரம் வண்டி வித்துருக்கேன். ஒரு வண்டிலே நான் ஆயில் அடிக்காத வண்டி தான் கொடுத்துருக்கேன். ஒரு வண்டி கூட ஆயில் அடிக்காது. சுத்தமான வண்டி மட்டும் தான் வியாபாரம். சுத்தம் இல்லாத வண்டி நான் ஐம்பதாயிரம் வண்டி வித்துருக்கலாம், அது எனக்கு தேவையில்லை. சுத்தமான வண்டி விற்கிறேன், நல்ல பேர் எடுக்கிறோம், காலம் ஃபுல்லா நல்ல பேர் எடுக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, கம்பெனி சர்வீஸ் வர ஐ டென்னு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஐ டென் வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன் வென்டோ பாருங்க, மூணு ஐம்பத்தஞ்சு சொன்னேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, பக்கா கண்டிஷனு. அதுக்கப்புறமா சிங்கிள் ஓனரு விஸ்டா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தராங்க. ஹெட்லைட்லாம் புதுசு, வண்டி தெளிவா இருக்கும், என்ஜாய். நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தராங்க. ஹேர் பேக்கோட நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். மாருதி ரிக்ஸ் இருக்கு, டீசல் வண்டி, வீடியோ ரிக்ஸ் இருக்குங்க நம்மள்ட்ட. அது உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தராங்க டீசல் வண்டி, ஷோரூம் கண்டிஷனுக்கு. போலோ பாருங்க, ஏன்னா இதெல்லாம் இப்போ ஃபுல்லா பிடிக்க முடியாது. நாளைக்கு கண்டிப்பா வீடியோ இருக்கும். நாளைக்கு இன்னும் ஒரு அஞ்சு வண்டி உள்ள வருது, அஞ்சு வண்டி மூணு வண்டி உள்ள வருது, மூணு வண்டி அதிகமா இருக்கிற வண்டி வச்சு நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்ப இருட்டாயிடுச்சு. ஆனா வெள்ளிக்கிழமை போட்டேன் நான், ஒரு இருபது மூணு வாரம் வெள்ளிக்கிழமை போடல நான், இருபத்தோரு நாளா வெள்ளிக்கிழமை வீடியோ வரல, எல்லாம் மாறி மாறி. அதனால இன்னைக்கு பிடிச்சே ஆகணும் வெள்ளிக்கிழமை. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஃபாலோ ஃபாலோவர்ஸ் என்ற அதிகம் பேரு. கண்டிப்பா என் சப்ஸ்கிரைபருக்காக மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன் போலோ. அடுத்தது வந்து இன்னொரு டஸ்டர் இருக்கு, மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தராங்க இந்த டஸ்டர். சரியா இருக்கு இதுவும். சும்மா பாருங்க, இதுவும் காவால இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி பாடி. அந்த சிங்கிள் ஓனர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இன்ஜின்ல இருந்து பாடியில இல்லாம இன்ஜின் வேற. இங்க நிக்கிற வண்டி ஒரு லட்ச ரூபாய் வண்டினாலும் இந்த ஆயில் அடிக்காது, பத்து லட்ச ரூபாய் வண்டினாலும் அடிக்காது, எந்த வண்டியும் அடிக்காதுங்க. குடுக்க வரல சுத்தமா இருப்போம். சும்மா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். பதினேழுங்க, பதினேழு மாடலு நாலு முப்பத்தஞ்சுக்கு வாங்கி தரேங்க.
வணக்கம்.
என் பசங்க வந்திருந்தாங்க, இந்த வீடியோல பேசுறேன்னாங்க. ஒருத்தரா பேசுவாங்க பாத்தங்க. ஆ பேச பாத்தேன்.
Welcome to my Bismillah guys. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எந்த ஒரு புதுசா ஒரு சேனலுக்கு இது முகமது விஷாலும் அதையும் போய் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காசு வாங்க.
Thank you. நம்ம பிஸ்மில்லா கார்ஸ்ல நிறைய வண்டிஸ் வரும், அது எல்லாமே பாருங்க. பா- பார்த்து நீங்க வரலாம் நம்ம கடைக்கு.
அவனோட சேனலும் ஒண்ணு இருக்குங்க, யூடியூப்ல லிங்க் காமிக்கிறேன். அவன் சேனலும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா கேம் தான் போட்டிருப்பான், வேற எதுவும் ஒன்றும் போடல. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கான். இத பாருங்க ரெண்டாவது.
பிஸ்மில்லா கார்ஸ்ல வாங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்து இந்த புது புதுசா சூப்பரா சூப்பரா வண்டி வாங்கிட்டு போங்க.
மஸ்தான் நீ பேசுவா.
மிஷா கேச வந்து சூப்பரா இருக்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you Bala.
Thank you.
Like.
Bye bye.
Bye.
இன்னைக்கு மொத்தம் ஒரு பதினாறு வண்டி இருக்குங்க. பதினாறு வண்டி வச்சு வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு இன்னும் ஒரு நாலு வண்டி வருது. நாளைக்கு மறுபடியும் இருபது வண்டிக்கு காமிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்பி வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சத்தியமா சொல்றேன், வேற லெவல்ல இருக்கு இப்ப இருக்கிற வண்டிங்க. விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, ஏன்னா விட்டுட்டோமே என்ன வண்டின்னு. அவ்வளவு டாப்பா இருக்கிற வண்டி வந்திருக்கு, எனக்கே சந்தோஷமா இருக்கு. நல்ல வண்டி கொடுக்கறதுனால நல்ல வண்டி தான் எப்பவுமே கொடுப்போம். நல்லா இல்லாத வண்டி ரிஜெக்ட், கேட்டுக்குள்ளே என்ட்ரி இல்ல. ஆயில் அடிக்கிற வண்டி நான் வித்து கொடுக்க மாட்டேன். அது எங்கெங்கயோ போய் எங்கெங்கயோ விக்குது, நான் பாக்குறேன். என்கிட்ட வந்து ரிட்டர்ன் வேணாம்னு சொன்ன வண்டிலாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. நான் கொடுக்குற பொருள் சுத்தமாகணும். ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதுதான். சுத்தமான வண்டி உங்களுக்கு கொடுக்குறேங்க. பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, ஆயில் அடிக்காது. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.